வலயக்கல்வி அலுவலகத்தில் ஆரம்ப கல்வி ஆலோசகராகவும் உதவி கல்வி பணிப்பாளராகவும் ஓய்வு பெறும் திரு குரூஸ் விஜயன் சுப்பிரமணியம் ஆசிரியரின் பணி நிறைவு. ஓய்வில்லாமல் ஓடிய உழைப்பிற்கு ஓய்வன்று வந்ததே நிறைவு நாள். வாழ்த்துக்கள் கூறியே முப்பத்தி ஆறு ஆண்டுகள் பல்வேறு துறைகளில் பணியாற்றி பேரை நல்விதமாய் ஈட்டிய நம் தொண்டர் குருஸ் விஜயன் சுப்பிரமணியம் சார். இவர் குருஸ் விஜயன் சின்னத்தம்பி சந்திரமலர் தம்பதியினருக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதலாம் திகதி பிறந்தார். ஆரம்ப கல்வி முதல் கல்வி பொது தராதர சாதாரண தரம் வரை கந்தளாய் பரமேஸ்வரா வித்யாலயத்திலும் கல்வி பொது தராதர உயர்தர கல்வியை மூதூர் மத்திய கல்லூரியிலும் தொடர்ந்தார். தொடர்ந்த கல்வி பயணத்தின் பரிசாக ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கந்தளாய் பேராறு பரமேஸ்வரா வித்யாலயத்தில் கிடைத்தது முதல் நியமனம். ஓராண்டுகள் இனிதாய் கடமையாற்றினார் ஆசிரியராய். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆசிரியர் கலாசாலையில் கல்வி பயின்ற இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு திருகோணமலை மூதூர் முன்னம்போடிவட்டை வித்யாலயத்தில் ஓராண்டு காலம் ஆசிரியராக கடமையாற்றினார். பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு மல்லிகைத்தீவு மகா வித்யாலயத்திலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு இருதய வித்யாலயத்திலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ஈச்சிலம்பற்று சண்பக மகா வித்யாலயத்திலும் இரண்டாயிரம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வரை பள்ளி குடியிருப்பு கலைமகள் இந்து கல்லூரியிலும் தனது கற்பித்தல் படலத்தை இனிதாய் தொடர்ந்தார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டிலிருந்து இன்று வரை வலயக்கல்வி அலுவலகத்தில் ஆரம்ப கல்வி ஆலோசகராகவும் உதவி கல்வி பணிப்பாளராகவும் பணியாற்றி வருகின்ற இவரது தொண்டு அளப்பரியது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதலாம் தேதி உதவி கல்வி பணிப்பாளர் பதவியிலிருந்து ஓய்வு பெறுவதானது மூதூர் வலயக்கல்வி பணிமனையின் கீழுள்ள ஆரம்ப கல்வி பாடசாலைகளுக்கு மாபெரும் இழப்பாகும்.